ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. கேட்டை சாத்திருப்பா, டோரு டோரு வாங்க. ஆல்ரெடி கிச்சன் வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னு போட்டிருக்கோம் இல்லையா, வீக்கெண்டு க்ளீனிங் எல்லாம் அதுதான் இது. ஆ லாக் பண்ணு. அதே இப்போ வந்து டைனிங் ஹாலு, இப்போ வந்து டைனிங் டேபிள் உள்ள அந்த மே இதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தலைவாணி ட்ரே, ஃப்ரூட்ஸ் வைக்கிற ட்ரே, அந்த சாப்பிட்றதுக்கு போடுவோம் இல்லையா மேட்டு, டைனிங் மேட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு கிளாத்து போட்டு நல்லா தொடச்சிடலாம். கிளாஸ் வேறு கீழே விழுந்துருச்சு. அவ்வளோதான், எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் மறுபடியும் அதே இடத்துல வச்சிடலாம். இந்த செவுத்து ஓரமாக இருக்கு இல்லையா, இந்த டேபிள் ரெண்டும் நாங்கள் யூஸ், சேர் ரெண்டும் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அங்கே சோப்பீஸுக்கு பீஸ்க்காக சின்னதாக ரெண்டு குட்டி தலைவாணி இருக்கும்ல, அது வச்சுருக்கேன். இது என்ன பளபளன்னு செவுரு இருக்குதுன்னு பார்க்குறீங்கல்ல, அது வந்துட்டு சி இது ஏன்னா சீட்டு ஓட்டுவோம்ல. ஆக்சுவலி அங்கேயும் லாவெண்டர் கலர் தான் பெயிண்ட் அடிச்சிருந்தோம். அந்த என்ன சீட்டு தம்பி அது? இது இது வால்பேப்பர் வால்பேப்பர் வாங்கி ஓட்டினோம். நானே தான் வாங்கினேன், அதெல்லாம் ஆர்டர் பண்ணேன். அது ஒரு டைனிங் ஹால் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ வால்பேப்பர் ஓட்டினோம்.
கோ கோல்டன் ஃப்ளவர் ஃப்ளவர்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அந்த கோல்டன் கலர் வந்து வால்பேப்பர். ஸோ நம்ம டைனிங் மேட்டு இருக்கு இல்லையா, டைனிங் டேபிள் மேட்டு அதெல்லாம் அப்படியே போடலாம். என்ன நான் ஏன் செலக்ட் பண்ணி போடுறேன்னா, அந்த சைடு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் அந்த சைடு சாப்பிடாம அது மேலே வச்சு சாப்பிட்றது இல்லை இல்லையா. ஸோ அந்த மேட்டெல்லாம் புதுசாக அப்படியே கோல்டன் கலர் பள பள பளன்னு இருக்கும். ஸோ அதை ரெண்டையும் அதில் தான் வைக்கணும். இது ரெண்டும் பசங்க சாப்பிடுவாங்க. போ ரெஸ்ட் ரூம் வருதுன்னா. அதனால் இது அந்த அதை விட தம்பி சாப்பிட்ற ஃபஸ்ட்டு டேபிளில் உள்ளது தான் கொஞ்சம் அழுக்காக இருக்கும். அழுக்குன்னா அழுக்கில்ல, கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், மேலே ட ச இதெல்லாம் வச்சு தட்டெல்லாம் வச்சு. ஸோ அதனால் அதை தான் அந்தந்த இடத்துல போட்டுட்டோம்னா அப்படி இப்படியே இருக்கும். அழுக்காகிறது அழுக்காகிட்டே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வந்து உள்ளெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டேன். அது மந்த்லி ஒன்ஸ் தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். அப்புறம் வீக்கெண்டு வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே வந்துட்டு போய் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வருவோம் இல்லையா. ஸோ உள்ளே இருக்கிற ட்ரே எல்லாம் காலியாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து கழுவிட்டு புது காயெல்லாம் ஃபில் பண்ணி பழம்லாம் ஃபில் பண்ணி உள்ளே வச்சுருவோம் லைட்டாக தொடச்சிட்டு. ஸோ ஆனால் வீக்லி ஒன்ஸ் வெளில ஃபுல்லாக டெய்லியும் துடைப்பேன், சும்மா டஸ்ட்டு டஸ்ட் அவுட் பண்ணுவேன். அதுக்கு அதை வந்து கோலின் போட்டு வீக்லி ஒன்ஸு இந்த வியாழக்கிழமை இந்த தூணெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நான் வந்துட்டு டஸ்ட்டு தட்டி விட்டுருவேன். ஆல்ரெடி ஒட்டடெல்லாம் அடிச்சிட்டோம். இங்கே வந்துட்டு இந்த இடம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் துடைக்குவேன். இங்கே எதுவும் வச்சு போகிறது வர்றதெல்லாம் இல்லை. பாப்பா கை கழுவ வாஷ் பேஷனுக்கு போவா, அவ்வளோதான். மேலே வந்து ஒரு சோப் பீஸும் பீஸும் ஹேண்ட் வாஷும் இருக்கும், அவ்வளோதான். பாப்பா ஹேண்ட் வாஷ் எடுத்து யூஸ் பண்ணிட்டு மேலேயே வச்சிருவோம். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு ரொம்ப வேலை இல்லை. அதனால தான் அந்த டஸ்டரு, இந்த சோப் பீஸு, அந்த லைட்டு இதெல்லாம் அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். வாஷ் பேஷன், வா ஹேண்ட் வாஷு இது எல்லாம் இந்த இடத்துல வச்சுருப்போம். அந்த டஸ்டர் வந்து ஷோகேஸு, டிவி எல்லாம் டஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறது. அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு வந்து பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சிடுவோம். டெய்லி டஸ்ட் அவுட் பண்ணுவேன் இல்லையா, அது கிளாத்து இல்லாமல் இதை வச்சு பண்ணிவிடுவேன்.
டஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு மாப்பு போடுவேன். நைட்டு மாப்பு போட்டுட்டு கம்முன்னு போய் படுத்துருவோம். காலையில் எழுந்து லைட்டாக ஒரு மாப்பை புழிஞ்சிட்டு வீட்டை லைட்டாக தொடச்சி, ஏன்னா தூங்கிட்டு எழுந்தால் வீடு விடியாமிஞ்சி வீட்டில் இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அதனால் ஒரு வாட்டி லைட்டாக டச்சப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு எல்லாம் பண்ணுறது. இந்த இது எதுக்கு இந்த விம் ஜெல் எடுக்கிறேன் அந்த ஸ்டீல் நார்லன்னா, அந்த வாஷ் பேஷன் ஒன் வீக்காக வந்து கழுவ மாட்டோம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாஷ் பேஷனையும் நல்லா தேய்ச்சிருவேன் எல்லாத்தையும். ஸோ வாஷ் பேஷனை தேய்க்கிறதுக்காக அந்த ஸ்டீல் நாரில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் தேய்ச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறேன். அது என்ன சோப்பு தண்ணியாக சோப்பாக இருக்குன்னா, சப்பா இது தேய்க்கிறோம் இல்லையா, துணி தேய்ச்சிட்டு பேலன்ஸு சோப்பு சர்ஃபெக்சல் சோப்பு குட்டி குட்டியாக இருக்கும்ல, அதெல்லாம் இன்றைக்கி காலி பண்ணிடலாம் அப்படின்னு கொண்டு வந்து அந்த இதில் போட்டுட்டேன். பாத்திரம் தேய்க்கிற விம் ஜெல்லுக்கு பதில் அந்த சோப்பெல்லாம் வீணாக போகிறதெல்லாம் போ போடாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் பாத்திரம் தேய்க்கன்னு அதில் போட்டிருக்கேன். அது காலி இன்றைக்கி. ஸோ இதை வந்து வாஷ் பேஷனும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி கழுவி விட்டுடலாம். இந்த மக்கு எடுத்துகிட்டு போய் அதிலே தண்ணியை பிடிச்சி அப்படியே கழுவி விட்டுடலாம் அப்படின்ட்டு. இவ்வளோ தான். இதை வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வியாழக்கிழமை தான் இந்த மாதிரி வேலை தான் வீக்லி ஒன்ஸ். டெய்லி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை பண்ணிட்டோம்னா மற்ற வேலையும் முடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒட்டடெல்லாம் தட்டி ஃபுல்லாக இண்டு இடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறோம்ல, அப்போ வந்துட்டு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஃபுல்லாக எதுவுமே இருக்காது வீட்டில். இது வந்து ஹேண்ட் ஓ ஹேண்டு தொடச்சிக்கலாம். கை கழுவிட்டு பசங்கள்லாம் ஸ்கூல் போகும்போது சட்டையில் தொடச்சிப்பாங்க இல்லையா யூனிஃபார்மில் சாப்பிட்டுட்டு, அதனால அந்த இடத்துல ஒரு ஹேண்ட் டவல் வச்சுருக்கேன். இந்த இடத்துல தொங்கும் அது, அதை நல்லா எடுக்கலை நான். ஸோ கீழே வந்து துரு பிடிச்சிருக்கு. இது சம்பில் மூடுவோம் இல்லையா, மூடி போட்டு அந்த ஸ்டீ அது வந்து இரும்பு, அது அது ஒரு நாள் வந்துட்டு ஈரத்தோடு கழுவி விட்டுட்டு அந்த இடத்துல வச்சேன். அந்த இடத்துல ஒழுகி போய் அப்படி இருக்குது, போகவே மாட்டேங்குது அந்த இரும்பு கரை. உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். மேட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கேயும் இப்போ எல்லாம் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ண தொடப்பம் ஏன் மேலே வச்சுருக்கேன்னா கீழே துடைக்கிறதுக்காக தூக்கி மேலே வச்சேன், அப்படியே இருக்குது. அதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்த எல்லாம் தொடச்சாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, ஒட்டடை அடிச்சாச்சு. இப்போ மாப்பு மட்டும் போட போகிறோம். அந்த மேட்டுக்கு மேட்டுக்குள் மேட்டு மேலெல்லாம் டஸ்ட்டு இருக்கும் ஒன்று ஒன்று அப்பப்போ பசங்கள்லாம் நிற்கிறதுனால அதையும் கூட்டி வெளில தள்ளியாச்சு. ஸோ இதை அப்படியே எல்லாத்தையும் மாப் அடிச்சுட்டு வந்துடலாம். இதுதான் இதுதான் டைனிங் ஹால் இல்லையா. ஸோ இப்படியே ஹால்லேருந்து இப்படி போனால் அது டைனிங் ஹால். ஸோ ஒட்டடை குச்சியெல்லாம் எடுத்து அந்த துணியெல்லாம் இப்படி வச்சுட்டு அடுத்தது இங்கே க்ளீன் பண்ணணும்ல. ஸோ இப்போ மாப் போட்டு வந்துட்டோம்னா நல்லா நல்லா தேய்ச்சிருவேன் நான் எப்போதுமே. அந்த வரம்பு கிரானைட் போடுறோம் இல்லையா, அந்த ஓரத்தில் செவுத்து ஓரத்தில் கொஞ்சம் ஒட்டுவாங்கல்ல, அதை வந்து மாப்போட அந்த ஓரத்துலலாம் மண்ணாகவே இருக்கும் நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். அது வந்துட்டு அப்படியே அந்த மாப் போடும்போது அந்த மாப்போட நுனியால் அப்படியே கையால் வச்சு ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்துட்டோம்னா அது க்ளீனாக இருக்க போகுது. ஸோ அதில் ஏன் டஸ்ட்டெல்லாம் ஆகுது, டஸ்ட்டு இருக்கும் இல்லை கரையாக இருக்கும், பார்க்கவே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது டஸ்கியாக நல்லா இருக்காது. ஸோ அதனால் நான் அதை எப்போவுமே அதை ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே மாப் அடிப்பேன். ஸோ மாப் போட்டு க்ளீன் பண்ணிடலாம். அடுத்த vlogs வந்து தம்பி ரூம் எப்படி ரெண்டும் க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன், தம்பி ரூமும் எங்கள் ரூமும். ஸோ அதையும் பார்க்கலாம். சேம் ப்ராசஸ் தான். பெட்ஷீட்லாம் க்ளீன் ஒட்டடை அடிச்சுட்டு பெட்ஷீட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பெட்ஷீட் மடித்து வச்சுட்டு மாப் போட்டுட்டு வந்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். இதில் என்ன புதுசாக செய்கிறதுன்னா ஒட்டடை அடிக்கிறது, இண்டு இடுக்கெல்லாம் சுத்தமாக மாப் போட்டுருவேன் ஒன்ஸு. மற்றபடி வந்து மேனுவலாக அப்படியே போட்டுட்டு வர மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் நவுத்தி க்ளீனாக போடுறது தான். எங்கேயுமே எந்த மூலையிலையுமே ஒரு சின்ன டஸ்ட்டு கூட பார்க்க முடியாது எங்கள் வீட்டில். ஏன்னா நமக்கும் ஒரு எக்ஸசைஸ் தானேங்க அதெல்லாம். ஸோ நம்ம சுத்தமாக இருக்கணும், நம்ம இடம் நம்ம வீ நம்ம சுற்றி உள்ளவங்களையும் சுத்தமாக இருக்கணும், நம்ம வீடும் சுத்தமாக இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ள எல்லாமே சுத்தமாக இருந்ததுன்னா நல்லா பசங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகாது, ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போது தம்பி ரூமில் வந்து பெட்ஷீட்லாம் மாற்றலை, ஏன்னா மழை பெய்யுது, துவைக்க முடியாது, குளிருது எனக்கு, வாஷிங் மிஷின் ரிப்பேரு. ஸோ மாற்றலை. பவுடர்லாம் அடித்து பர்ஃப்யூம் போட்டுட்டு அப்படியே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி vlog. இன்றைக்கி இந்த கிச்சனையும் டைனிங் ஹால் மட்டும்தான் இன்றைக்கி. இது தம்பி ரூமும் என் ரூமும் க்ளீன் பண்ணுறது இன்னொரு vlogs போடலாம். பாய்.